வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, குடும்ப தரித்திரம். அந்த தரித்திரத்தை வந்து நம்ம எப்படி விலகிறது, அதை நம்ம வீட்டிலே வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம். குடும்பத்தில் வந்து தரித்திரம் இருந்தால் எல்லாருக்குமே வந்து ஒருத்தவங்களுக்கு இருந்தாலுமே எல்லாருக்கும் தொடர்ந்துக்கும். எல்லாருக்கும் இருந்தாலும் அந்த குடும்பம் வந்து சுபிட்சம் இல்லாத போயிடும், மன நிம்மதி இல்லாத போயிடும். அதே இல்லாமல் வந்து கஷ்டத்தை கொடுக்கும். எந்த ஒரு காரியமும் நடங்காது நடக்காது. தொட்டது பூரா அப்படியே தொடங்காத போயிடும். ரொம்ப தரித்திரம் இருந்தால் ஒரு எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு செய்யணும்னு தோணாது. எல்லாம் ஒரு மந்தமாக போகும். ஒரு அப்படியே சோர்வாக இருந்துக்கின்னு உடம்பு வந்து எந்த ஒரு காரியமுமே நடக்காது. ஒரு நம்ம என்ன நினச்சி எதை செய்யணும்னு போகிறோமோ அது வந்து அப்படியே தடையாகி நின்றோம். அந்த குடும்ப தரித்திரம் இருந்தால் இதை நம்ம வந்து அந்த குடும்ப தரித்திரத்தை விரட்டணும்னா நம்ம என்ன செய்யலாம், அதை பற்றி தான் நான் இன்றைக்கி விளக்கமாக சொல்ல போகிறேன். வீட்டிலேயே வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்து உப்புன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்து உப்பு, அந்த உப்பு வந்து ஒரு திட்டமாக ஒரு நூறு கிராமு இல்லை ஒரு இரநூறு கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த கொடம்புளின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கொடம்புளி அது எப்படின்னா எல்லா கடையிலையும் கிடைக்கும். பெரிய பெரிய கடை இருக்குது இல்லையா, நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும், இல்லை ஹோல்சேல் கடை பெரிய பெரிய கடை அந்த மல்லிகை கடை இருக்குது இல்லையா, அதுலேயும் இருக்கும் கொடம்புளி. இந்து உப்பு, கொடம்புளி. அதுக்கப்புறம் வந்து வசம்பு ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிங்க. பிடிச்சி வச்சிக்கின்னு அந்த ஏனத்தில் வந்து இந்த புளி, இந்த உப்பு, இந்த வசம்பு இது எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுறீங்க, அது நல்லா ஊறட்டும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறணும். இந்த புளி என்ன பண்ணுறீங்க, என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு கரைச்சிடுங்க. கொஞ்சம் அது ஒரு மாதிரியா ஒரு இது மாதிரி இருக்கும் அழுத்தமாக. அதை கரைச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கரைச்சி என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த தண்ணியை எடுத்து இன்னொரு குளிக்கிற தண்ணியில் ஊற்றி நீங்கள் குளிக்கலாம். உடம்பு குளிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணியில் இதை எடுத்துட்டு ஊற்றி குளிச்சிங்கன்னா எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே குளிக்கலாம். இதை குளிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த உப்பு, இந்த புளி, இந்த வசம்பு இதெல்லாம் வந்து ஒரு நெருப்பு சாம்பிராணி போடுறோம் இல்லையா, நெருப்பு அது போல் வந்து போ எடுத்துக்கின்னு இந்த எல்லாத்தையும் அந்த நெருப்பில் போட்டு நம்ம முகத்துக்கு காமிக்கலாம். நம்ம முகம் உடம்பு கிடம்புலாம் காமிச்சிக்கலாம். அந்த புகையை காமிச்சுன்னா அந்த தரித்திரம் வந்து விலகிடும். அது இல்லாமல் வந்து வீட்டு உள்ளேயும் காட்டலாம். அந்த புகையை பூரா வீட்டுக்கெல்லாம் காமிக்கலாம். இந்த உப்பு, அந்த புளி, இந்த வசம்பை போட்டு நெருப்பில் போட்டு காமிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த கரு வெத்தலைன்னு வெத்தலை கடையில் இருக்குது, அந்த வெத்தலை வந்து வாங்கி வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு தேவையான அளவு ஒரு பத்து பாஞ்சு வெத்தலை வாங்கின்னு வாங்க. வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஒரு ஏனத்தில் வச்சு கேஸ் அடுப்பில் நல்லா கொதிக்க வைங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணி எடுத்து ஆறு ஆறணும். தண்ணி நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் எடுத்து அந்த தண்ணியை வந்து எடுத்து வீடு பூரா தெளித்து விடுங்க. வீடு பூரா தெளிச்சுட்டு அதை எடுத்து ஓரம் வச்சுருங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க, இந்த கோயில் இருக்குது இல்லையா, கோயிலில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சாமி அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி அந்த அபிஷேகம் பண்ணுறது பூரா கீழே வந்து அது தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்கும். அந்த அண்ணாண்ட வந்து சை கோயிலுக்கு சைடில் வந்து செவத்து வழியாக அண்ணாண்ட வரும். அந்த த அபிஷேகம் பண்ணுற தண்ணி அண்ணாண்ட வருது இல்லையா, அந்த தண்ணியை பிடிச்சி எடுத்தாந்து வீடு பூரா தெளிக்கலாம். வீடு பூரா தெளித்தாலுமே அந்த தரித்திரம் வந்து விலகிடும். இப்போ வந்து குடும்பத்தில் தரித்திரம் இருந்ததுன்னா வந்து குடும்பமே வந்து சுபிட்சம் இல்லாத இருக்கும். ஒரு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கும். வீட்டில் ஒரு நிம்மதியாக இருக்காது, ஒரு மாதிரியா இருக்கும். எந்த காரியமும் நடக்காது, ஒரு காரியம் கூட எதுவுமே விளங்காது, குடும்பமே விளங்காத போயிடும். அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். இது நான் சொல்கிற மாரி இந்த இப்போ உப்பு இதெல்லாம் வாங்கி வந்து போட்டு செஞ்சுனுவாங்க. இது எப்படி செய்யணும்னா ஒரு மண்டலம் செய்யணும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு வந்து இதை வந்து தொடர்ந்து செஞ்சுனே வாங்க. குளிச்சுன்னு வரணும். உடம்புக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் குளிச்சுனே வரணும். குளிக்க குளிக்க என்ன பண்ணணும், இந்த தரித்திரமாகப்பட்டது குடும்ப தரித்திரம் வந்து அடியோ அடியோட விலகிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை நீங்கள் வந்து நான் சொல்கிற மாரி செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.